சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், வேகமெடுக்கும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை. கட்டார் பிரதமர் முக்கியமான தகவலை வெளியிட்டுள்ளார். முதலில் ஈரான் இப்போது சிரியா மத்திய கிழக்கில் வெடிக்கும் பிராந்திய போரால் பெரும் பதட்டம். நான்காவது நகரமான தாராவை கைப்பற்றிய சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் கலக்கத்தில் சிரிய அரசு. அடம்பிடிக்கும் இஸ்ரேலால் மரணத்தின் விளிம்பில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள், உலக நாடுகள் கண்டனம். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அமெரிக்க அதிபராக donald trump தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து gaza வில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் பேச்சுவார்த்தைக்குரிய வேகம் அதிகரித்துள்ளதாக கட்டார் பிரதமர் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். தேர்தலுக்கு பிறகு இந்த வேகம் மீண்டு வருவதை தாங்கள் உணர்ந்துள்ளதாக அவர் கூறுகின்றார். குறிப்பாக சிரியாவின் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் தன் மக்களுடன் தொடர்ந்தும் கருத்துக்களில் ஈடுபடவும் அமைதியான காலகட்டத்தை எட்டுவதற்கும் அவர் தவறிவிட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது மக்களுடன் தனது உறவை நல்ல வழியில் பேணுவதற்கும் அதனை மீட்டெடுப்பதற்கும் ஏற்படுத்தப்பட்ட வாய்ப்புகளை அவர் பயன்படுத்தவில்லை என்றே கட்டார் பிரதமர் கூறுகின்றார். அடுத்து சிரியாவினுடைய போர் நிலவரம் பற்றி பார்க்கின்ற போது சிரியாவின் போர் நிலவரம் மிக மிக சூடுபிடித்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி சிரியாவில் தாக்குதலை தொடங்கிய ஹயாத் தக்ரிட் அல்ஹாம் அமைப்பினர் தொடர்ந்து முன்னேறி வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அங்கு அதிபர் பஷர் அல் அசாத்திற்கு எதிராக HTS எனப்படுகின்ற ஹயாத் தர்கிர் அல்சாம் குழுவினர் திடீரென்று தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்று அவர்கள் நடத்திய தாக்குதலில் சிரியாவின் தெற்கு நகரமான தாராவை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இந்த குழு சிரியாவில் கடந்த சில நாட்கள் கைப்பற்றிய நான்காவது நகரம் இதுவாகும். சிரியாவில் இப்போது திடீரென்று வெடித்துள்ள இந்த மோதல் காரணமாக சிரியாவினுடைய அதிபர் ஆட்சியில் இருப்பது அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. கிளர்ச்சியாளர்களிடம் சிரியா ராணுவம் தொடர்ந்தும் சரணடைந்து வருகின்ற நிலையில் அதை தடுக்க சிரியாவின் அதிபர் ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, ஜோர்டான் மற்றும் ஈராக் உள்ளிட்ட நாடுகளிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் உளவுத்துறை உதவியை நாடியுள்ளதாகவே தகவல்கள் கூறுகின்றன. நாட்டின் நிலைமை மோசமாக இருப்பதால் சிரியாவின் அதிபர் நாட்டை விட்டு வெளியேற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்ற நிலையில் இதனை சில அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. சிரியாவின் அதிபருக்கு எதிராக பல வன்முறைகள் வெடித்த போதும் அவருக்கு ஆதரவாக ரஷ்யா, ஈரான் மற்றும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா படைகள் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதன் காரணமாக அவர் தனது ஆட்சியை தக்க வைக்க முடிந்தது. ஆனால் தற்போது உக்ரைன் போரில் ரஷ்யாவும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலால் ஈரான் ஹிஸ்புல்லாவும் பலவீனமாக இருப்பதாக கூறப்படுகின்ற பின்னணியில் சிரியாவின் அதிபருக்கு தகுந்த உதவிகளை இந்த நாடுகளால் செய்ய முடியாத ஒரு இக்கட்டான கட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் போரியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தியே அவருடைய ஆட்சியை அகற்றிவிட வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த படையினர் தாக்குதலை ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகின்றது. மறுபுறம் பார்க்கின்ற போது சிரியாவின் அதிபருக்கு எதிராக 2011ஆம் ஆண்டும் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது. அங்கே ஆரம்ப இடமான தாராவின் தெற்கு நகரத்தை இன்று சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். வடக்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலைநகர் டமாஸ்கஸுக்கு பாதுகாப்பாக செல்லும் ஒப்பந்தத்தின் கீழ் தாராவிலிருந்து அரச படைகளை திரும்பப் பெறுவதற்கு ராணுவம் ஒப்புக்கொண்டதாகவே கிளர்ச்சியாளர்கள் தரப்பு கூறுகின்றது. குறிப்பாக சமூக ஊடக காணொலிகள் மற்றும் உந்துருளிகளில் கிளர்ச்சியாளர்கள் தெருக்களில் வசிக்கின்றவர்களுடன் கலந்திருப்பதையும் அது காட்டுகின்றது. அத்துடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் நகரின் பிரதான சதுக்கத்தில் வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுடுவதையும் காணொலிகள் காட்டுகின்றன. எனினும் அரசு ராணுவம் அல்லது அசாத்தின் அரசாங்கத்திடமிருந்து இந்த செய்திகள் குறித்து உடனடி கருத்து எதுவும் இல்லை. அத்துடன் கிளர்ச்சியாளர்களின் கூற்றை சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை என்று ராய்டர்ஸ் கூறுகின்றது. தாரா நகர் 90% கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சென்ற நிலையில் அங்கிருந்து ராணுவம் வெளியேறி வருகின்றது. ஜோர்டான் நகரின் எல்லையில் தாரா மாகாண பகுதிகள் அமைந்துள்ளதால் நிலைமை மேலும் தீவிரமடைந்திருக்கின்றது. கடந்த உள்நாட்டுப் போரின் போது நாடு முழுவதும் 5 லட்சம் பேர் உயிரிழந்திருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிரியாவுடனான எல்லை அருகில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் பாதுகாப்பு பணிகளுக்கு கூடுதல் படைகளை வலுப்படுத்த முடிவு செய்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவ அறிக்கை கூறுகின்றது. படைகளின் வலுவூட்டல் அந்த பகுதியில் பாதுகாப்பை வலுப்படுத்தும் என்றும் மேலும் படைகளை தயார்படுத்தும் என்றும் இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. சிரியாவில் உள்நாட்டுப் போரில் அதிகரித்து வருகின்ற சண்டைகள் காரணமாக 1967 முதல் இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட சிரிய பிராந்தியத்தில் ராணுவம் தனது இருப்பை அதிகரித்துள்ள நிலையிலேயே நேற்றைய தினம் இதுபோன்ற அறிவிப்பை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டிருக்கின்றது. இதற்கிடையில் கைதிகள் மற்றும் முன்னாள் கைதிகள் விவகார ஆணையம் மற்றும் பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதில் துல்கரேம், நப்லஸ் மற்றும் ரமல்லா முழுவதும் கைதிகள் இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. gaza மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் இஸ்ரேலிய படைகளால் கைது செய்யப்பட்ட பலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 11,900 தாண்டி இருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் இஸ்ரேல் நடத்தி வருகிற தாக்குதல் தொடர்பான செய்திகளும் வெளியாகி வருகின்றன. அதாவது நோய்களினாலும் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மருத்துவ உதவிக்காக gaza விலிருந்து வெளியேறி இஸ்ரேலின் அனுமதியை எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் இதில் பல குழந்தைகள் காத்திருக்கின்ற பொழுது உயிரிழந்திருப்பதாக அந்த நாட்டு தரவுகள் கூறுகின்றது. இந்த தாக்குதல்களினால் ஏற்பட்ட காயங்களினாலும் புற்றுநோய் போன்ற பல கொடிய நோய்களினாலும் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை பெற வேண்டும் என்றால் கட்டாயம் gaza வை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள். ஆனால் அவர்கள் வெளியேற இஸ்ரேலின் அனுமதி மிக மிக அவசியமாக காணப்படுகின்றது. மாதக்கணக்கில் இஸ்ரேல் அவர்களுக்கு அனுமதி வழங்காமல் காத்திருக்க வைப்பதனால் ஆயிரக்கணக்கான உயிர்கள் ஆபத்தில் உள்ளதாகவே கூறப்படுகின்றது. இதில் குறைந்தது 2500 குழந்தைகளாவது இருப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. போருக்கு முன்பு gaza வில் செயல்பட்டு வந்த 36 மருத்துவமனைகளில் இப்பொழுது வெறும் 17 மட்டுமே செயல்படுகின்றன. கடந்த 15 மாதங்களாக gaza வின் பெரும்பாலான மருத்துவமனைகள் தொடர்ந்தும் தாக்குதல்களுக்கு உள்ளாகி வருகின்றது. gaza வில் செயல்பட்டு வந்த ஒரே ஒரு புற்றுநோயிற்கான சிறப்பு மருத்துவமனையும் இஸ்ரேலிய படைகள் கைப்பற்றி தகர்த்ததினால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோரின் உயிரை காப்பாற்றுவது இயலாத ஒன்றாக மாறியிருக்கின்றது. இஸ்ரேல் நடத்துகின்ற இந்த தாக்குதல்களினால் காயமடைந்து உடல் பாகங்களை இழந்த நிலையில் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாதிக்கப்பட்டோருக்கு மருத்துவம் அளிக்க போதிய மருத்துவ வசதிகள் இல்லாமல் மீதமுள்ள மருத்துவமனைகளும் தவித்து வருகின்றன. உயிருக்கு போராடிய நிலையில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் gaza விலிருந்து வெளியேற விண்ணப்பித்து இஸ்ரேலின் அனுமதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை வெளியேற்ற இஸ்ரேல் அரசாங்கமும் ராணுவமும் தொடர்ந்து மறுத்து வருகின்றன. gaza வில் தாங்கள் வாழுகின்ற காலத்திலேயே தகுந்த நேரத்தில் உரிய மருத்துவம் கிடைக்காமல் தங்கள் குழந்தைகளின் மரணத்தை பல பெற்றோர்கள் சந்தித்து வருகின்றார்கள். பாதுகாப்புக்காக என்று இஸ்ரேல் நிராகரித்து பல விண்ணப்பங்களும் சர்வதேச நிறுவனங்களான உலக சுகாதார அமைப்பு மற்றும் யுனிசெஃப் ஆகியவற்றின் மூலமாக அனுப்பப்பட்டது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.